சார், சென்னை மேயரே வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வர்றதுக்கு ரொம்ப குரல் கொடுத்தவங்க விசிகா தான் சொல்லி வெளியில சொல்லிக்கிறாங்க.
அப்படியா? அப்போ அது சட்டப்படியான நடவடிக்கை இல்லையா?
இல்லை, தேர்தல் ஆணையத்து மூலியமா இவங்க ப்ரெஷர் கொடுத்து, திமுக ப்ரெஷர் கொடுத்து தான் சென்னை மேயரா வந்து ஒரு பட்டியல் சமூகம்.
ஆமாம் ஆமாம், நான் கேள்விப்பட்டேன், உண்மைதான். அமெரிக்காவில் கூட யாரோ ஒரு இந்தியர் தானே ஏதோ ஒரு பொறுப்புக்கு வந்தாங்கல்ல, இவங்க தான் ப்ரெஷர் கொடுத்தாங்களா?
இல்லை, எல்லாமே நீங்க நக்கலாவே சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து இதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான் சொல்லி விசிகாவே சொல்றாங்களே.
இல்லை, நீங்கள் அப்போ நீங்கள் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா நாங்கள் ஆமாம் ஆமான்னு சொல்லணும். சொன்னால் அண்ணா நல்லவர். ஏன் இவங்களேருந்து ஒருத்தர் மேயர் ஆக்குன்னு சொல்ல வேண்டியது தானே? எதுக்கு பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்டேன், நீ வாங்கி ஊற்றிக்க வேண்டியது தானே? எவன் புள்ள பார்த்தாலும் நீ பேரை வச்சிருவ அப்படியே. அது வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. விசிகாவை திமுக அபகரித்து கொண்டது. விசிகாவை திமுக முழுங்கிடுச்சு, தொண்டை வரைக்கும் முழுங்கிடுச்சு. திருமாவளவன் என்கிற தலை மட்டும்தான் இப்போ இருக்கு, திமுக முழுங்கிடுச்சு.
மீதி எல்லாத்தையும் திமுக ஒழுங்கி.
இந்த பிளவு என்பது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நடக்க வேண்டிய பிளவு. முதல்வர் கடையை மூடணும்னு நினைக்கிறார், மந்தவெளியில் கடையை திறந்தது யார்? இது அரசியலுக்காக திருமாவளவன் பயன்படுத்தப்பட்டது. இது மிரட்டலான்னு பார்த்தாரு, அவங்க காட்டின காட்சியில இவர் மிரண்டு போயிட்டார். ஒரு சித்தம் கலங்கி என்னென்னவோ பேசுறார். தமிழக முதல்வர் ஸ்டாலினை விட கொடூரமானவங்க பின்னாடி இருக்காங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். சார் வணக்கம் சார். விசிகா வந்து ஒரு மது ஒழிப்பு கொள்கை, மது ஒழிப்பு மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி திமுகக்கு எதிராக வந்து சில கருத்துக்கள் பேசியிருக்காங்க. அது ஊடகத்தில் பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. இது வந்து வருகிற உள்ளாட்சி தேர்தல் வரப்போது, அதுல வந்து நிறைய சீட்டை வந்து திமுக கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாடகத்தை நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
இல்லை, இப்போ இந்த மாநாடு அறிவிச்சதிலிருந்து இந்த கிரெடிட் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அதிகமாக இருக்கா, திமுகவுக்கு அந்த கிரெடிட் குறைஞ்சிருக்கா?
விடுதலை சிறுத்தைகள்லாம் கிரெடிட் அதிகமாயிருக்கு.
அப்படியா?
அதிக சீட்டு வந்து பார்கெயின் பண்ணலாம்ல, பார்கெயின் பண்ணலாம். இல்லை அதிமுக கூட்டணி கூட நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிலாம் அதிமுக அழைப்பு கொடுத்ததெல்லாம் பெரிய இதாகி அதிமுக எதிர்பார்க்குறாங்களா விசிகா வரட்டும் நமக்கு பக்கம் அப்படின்னு.
அதாவது இப்படி கேட்குறேன், நீங்கள் கிரெடிட்னா நீங்கள் வேறு ஏதோ நினைக்கிறீங்க பொழுது. இந்த மாநாடு அறிவித்த பிறகு விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்மதிப்பு கூடியதா, திமுகவுக்கு நன்மதிப்பு குறைந்ததா?
திமுகவுக்கு நன்மதிப்பு குறைஞ்சது, விசிகாவுக்கு நன்மதிப்பு கூடியிருக்கு.
கூடியிருக்கு. அது எது வரை? நேற்று அண்ணா அறிவாலயத்தில் சந்திக்கிற வரை அது நடந்தது.
ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும்.
சந்தித்த பிறகு என்ன நடந்தது?
இது ஒரு நாடகம்னு சொல்லி மக்களும் சரி எல்லா ஊடகங்கள்ல அரசியல் சார்புள்ளவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க.
பல அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் கூட்டணிக்குள்ளே இருந்து திருமாவளவன் ஜனநாயகத்தை பேசுகிறார், கூட்டணி என்ன நினைக்கும் என்று கூட இல்லாமல் திருமாவளவன் மக்களுக்காக நிற்கிறார், அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளனானுங்க. விடுதலை சிறுத்தைகள் இருப்பவர்கள் கூட பேசுவதை தாண்டி நிறைய பேர் கூப்பாடு போட்டாங்க. அந்த கூப்பாடு போட்டவெல்லாம் இன்னைக்கு குப்புறப்படுத்திருக்கான். மது ஒழிப்பு மாநாட்டை தொடங்கி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி விற்பதில் ஒரு ரிலாக்ஸேஷன் வைங்க, அதை கொஞ்சம் குறைங்க, டார்கெட் வைக்கிறத கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சுருங்கிடுச்சு. பொதுவாக மாநாடுகள் வந்து நடந்த பிறகு அதோட ரிசல்ட் வரும். இந்த மாநாடு ரிசல்ட்டை வைத்துக்கொண்டு மாநாடு போட போகிறார்கள் மானம் கெட்டவர்கள் அப்படின்னு இன்றைக்கி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல சமூக வலைதளங்களில் எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு 2 வீடியோவை கட் பண்ணி போட்டு இன்றைக்கி வந்து ஒரு கேலி பொருளாக, ஒரு கிண்டல் பொருளாக திருமாவளவன் மாறி இருக்கிறார். திருமாவளவன் ஒரு கேலியாக ஒரு கிண்டலாக மாறினது பிரச்சனை இல்லை. திருமாவளவனின் பின்னால் ஒரு சமூகம் இருப்பதாக இன்றைக்கு காட்டப்படுகிறது இல்லை. இப்போ என்னையும் சேர்த்தான் திருமாவளவனை அசிங்கப்படுத்தினா என்னையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான்.
ஆனா திருமாவளவன் என்ன சொல்றாரு, பாமக தான் ஜாதி கட்சி, நாங்க ஜாதி கட்சி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாருல.
அரசியல்
அப்ப வந்து திருமாவளவன் பின்னாடியோ விசிகா பின்னாடியோ ஒரு ஜாதி இல்லை, நான் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவன் அப்படின்ற மாதிரி தானே திருமாவளவன் காமிச்சுக்கிறாரு.
சரி, பொதுவானவர்னா தமிழ் சமூகத்துக்கானவரா, இல்லை இந்திய சமூகத்துக்கானவரா, இல்லை உலக மக்களுக்கானவரா?
தமிழ் சமூகத்துக்கானவர், தமிழ் சமூகத்துக்கானவர்.
தமிழ் சமூகத்துக்கானவர் சார்.
தேசிய கட்சியாகவும் அவங்க பரிணாமம் பண்ணணும்னு சொல்லி கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க.
எங்கே வேணாலும் போகலாம் சார். இப்போ தேசிய கட்சி தலைமைகள் அப்படின்னா இந்திய அளவில் அறியப்பட்டவர்கள் மாயாவதி, அதுக்கு முன்னாடி கன்சிராம், மாயாவதி, ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே. இதை காட்டுங்க. இப்போ இந்த 3 பேருக்கும் இந்திய அளவில் மாயாவதி விட்டுருங்க, ராம்விலாஸ் பாஸ்வான், அத்வாலே, இந்திய அளவில் இவங்களுக்கு எங்கன்னா அமைப்பு இருக்கா?
பீகாருக்குள்ள.
அவ்வளோதானே. தேசிய தலைவர்கள் என்று பலரால் சொல்லப்பட்டவர்களுக்கே அந்த நிலை. உனக்கு என்ன நிலை? ஏதோ ஒரு 4 பேர் ஆந்திராவில் நிற்கிறான், இல்லை கர்நாடகாவில் வந்து நாங்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறோம், ஓசூர் பார்டர்லேருந்து ஒரு 10 பேரை கூட்டம் போய் அங்கே நிற்க வச்சுட்டு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க, காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்க, அது என்ன ரெட்டி சௌமியா ரெட்டிக்கு ஓட்டு போடுங்க, அப்படி அப்படின்லாம் பேசிட்டோம்னா உனக்கு கர்நாடகாவில் கட்சி இருக்கிறதா அர்த்தமா? கர்நாடகாவில் தமிழர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு தமிழில் போர்டு வைங்க பார்ப்போம். ஏற்கனவே வச்சிங்க, இப்போ இருக்கா அதை தேடுங்க. ஏங்கன்னா வந்து சிறுத்தை புலிங்கிற தமிழகம்னு அந்த அலுவலகமும் மூடப்பட்டதாக தகவல் அப்பயே. அப்போது நீ என்ன வேணாலும் உனக்கு பேர் வச்சுக்க சார், அது பிரச்சனை இல்லை. உன்னை மற்றவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? திருமாவளவனை இந்த அரசியல் கட்சிகள் இல்லை மற்ற சமூகங்கள் இல்லை எங்கள் சமூகம் எப்படி பார்க்குது? நீ வேணா எழுச்சி தமிழ்னு சொல்லு, நாங்கள் உங்களை எப்படி பார்க்குறோம்? எங்கள் அண்ணனாக தான் பார்க்குறோம், எங்கள் சமூக ஆளாக தான் பார்க்குறோம். சரி, உன்னோட கணக்குப்படி பாமக சாதி கட்சி, பாமக அந்த சமூகத்துக்கு பல விஷயங்களை செஞ்சு கொடுத்துக்கு நம்ம பல தடவை பேசியிருக்கிறோம். இந்த சமூகத்துக்கான பல பிரச்சனைகளில் அந்த பாமக நின்று இருக்கு. எங்கள் கொள்கையே வந்து ஒரு பொதுச் செயலாளர் ஒரு எஸ்சி தான், பட்டியல் சமூகம் தான். இன்னைய வரை ஒரு எஸ்சியை பட்டியல் சமூகம் வச்சிருக்கு. நாங்கள் அமைச்சரானால் முதல் அமைச்சர் பதவியை ஒரு எஸ்சிக்கு கொடுப்போம். நாங்கள் அந்த மாதிரி கொடுத்தாங்க. பல விஷயங்களை நிற்கிறாங்க. மது விலக்கு கொள்கையில் வந்து கிட்டத்தட்ட 30-40 வருடமாக நீ பேசுகிறான். இன்றைக்கி பல கட்சிகள் வந்து வன்னியர்களுக்காக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை அவர்கள் பெரும்பான்மையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சி எல்லாருக்குமான கட்சின்னு சொல்லுது, எல்லாரையும் அதில் பொறுப்பில் வச்சுருக்காங்க. ஆனால் அது வன்னிய சங்கம்னு ஒன்று வச்சு அந்த சமூகத்துக்கு பேஸான கட்சியாக அது வளர்ந்து உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உரிமையை வாங்கி கொடுத்துருக்கு. சரி, சாதி கட்சின்னு நாங்கள் பார்த்தோம் ஒன்று, எங்களுக்கு என்ன நீ இது வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்க சொல்லு? இல்லை. தமிழர்ன்றியா, எழுச்சி தமிழரா? தமிழருக்கான நான் வந்து தமிழ் தேசிய தலைவர், தமிழ் தேசிய தளத்தில் இந்த தமிழர்களுக்காக நீ என்ன பண்ண? ஏதாவது ஒன்று நீ பண்ணது என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணி கொடுக்க இங்கே போராட்டம் பண்ணுவாங்க, கர்நாடகாவில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி போராடுவாங்க. That means தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு போராடுவாங்க,
ஆனா திருமாவளவனோட ட்விட்டர் ஐடியில நைட் ஆயிடுச்சுன்னா ஒரு 12 மணிக்கு மேல வந்து நாங்க வந்து விடுதலை புலிகள் பிரச்சனையா இருக்கட்டும், ஈழத்தமிழர் பிரச்சனைகளுக்கு என்னென்ன போராட்டங்கள் நடத்தணும் அப்படிங்கிறத ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா அவங்க வந்து ட்விட்டர்ல போட்டுக்கிட்டே இருந்தாங்களே சார்.
போடுவாங்க.
நிறைய போராட்டங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சாட்சி ஆதாரங்கள் பேப்பர்ல வந்த கட்டிங்லாம் அமைச்சிருந்தாங்க.
ஒரு 9 மணிக்கு மேலே கொஞ்சம் அதிகமாகிடும்ல, அப்படி போடத்தானே வேணும். நான் என்ன சொல்கிறேன்,
என்னது அதிகமாயிரும் 9 மணிக்கு? 9 மணிக்கு மேலே என்ன சார் அதிகமாயிரும்?
உணர்வு, துடிப்பு, ரத்த ஓட்டம் அதிகமாகிடும்ல, அப்படி போட தான் செய்வாங்க. அப்புறம் போட்டு பொசுக்குன்னு எடுத்துடுறாங்களா, அது டப்புக்குன்னு இறங்கிடுதா?
இல்லை, அதை வந்து அட்மின் தான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாருல.
என்ன வேணாலும் சொல்லுங்கள். நீங்கள் அட்மிட் தானே பண்ணிட்டாரு, தப்பு பண்ணிட்டார்ல, அந்த கொள்கை உங்களோட கொள்கை தானே, அதில் நியாயம் இருக்குன்னு நீங்கள் உணர்றீங்கல்ல? ஆ, ஏன் நேற்று அண்ணா அறிவாலயத்தில் அந்த மாதிரி சொல்கிறீங்க? ஏங்க அதை பற்றி சிஎம் கேட்டாரா? இல்லை இல்லை, அவரும் கேட்கல, நானும் சொல்லலை, அது வெறும் கோஷம்தான். ஏ, யாரை ஏமாத்துற?
அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்குங்கிறது வெறும் கோஷம் தான் அப்படிங்கிறாரு.
நேற்று சொன்னாரா இல்லையா? அப்புறம் என்ன நொட்டுக்கு அதில் போடுற, அட்மின் போட்டான் எடுத்துட்டா, எனக்கு அப்புறம் தெரிஞ்சது அது நியாயமான கோரிக்கை தானே, அதால் நான் வந்து போடுன்னு சொன்னேன். யாரை ஏமாத்துற வேலை இது? சரி, தமிழினத்தின் தலைவர், சரி, என்ன நீங்கள் தமிழினத்துக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க?
இலங்கையில் ராஜபக்சே வந்து தமிழர்களை கொன்று குவித்தார். உலக நாடுகளெல்லாம் ராஜபக்சேவை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டி ஒரு நிர்பந்தம், நெருக்கடி ஏற்பட்டது. அப்படி நெருக்கடி ஏற்பட்டால் இந்த போருக்கு பின்னால் இந்தியா இருந்தது, இந்தியாவில் உள்ள ஒரு சிலர் இதற்கு ஆதரவாக இருந்தார்கள். வைகோ சொன்னார்ல, இந்தியாவில் அந்த போராட்டமும் அந்த தலைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று 3 நபர்கள் நினைத்தார்கள். அதில் ஒருவர் கருணாநிதி.
யாருங்க?
யார் சொன்னது? வைகோ சொன்னார். அப்போ மற்ற 2 பேர் இப்போ இவங்கெல்லாம் வெளியே வந்துடுவாங்கன்ற நிலை வந்தபோது வீல் சேர்ல இருந்த சக்கர நாற்காலியில் இருந்த கலைஞர் ஏர்போர்ட் வரைக்கும் போய் பிடிச்சி தள்ளுறாரு. போனாங்கல்ல, பார்த்தாங்கல்ல, திரும்பி இறங்க வந்து என்ன திருமாவளவன் பேசினார்? தமிழர்களை ராஜபக்சே வாழ வைப்பார்னு பேசினாரா இல்லையா? இப்போ பிரபாகரனோட தலைவரோட அம்மாவும் அப்பாவும் இறந்தாங்க. இவர் நேராக போகிறார். எங்கே போகிறாரு? நாட்டுக்கு போகிறார். போயிட்டு ஒரு போராட்ட களத்தின் ஒரு வழிமுறை அடைக்கப்பட்டால் இன்னொரு வழிமுறையை நாம் கையாள வேண்டும். அதாவது ஆயுத போராட்டம் நிறைவுற்ற நிலையில் ஜனநாயக ரீதியில் ஓட்டு போடுற பாதைக்கு நாம் வர வேண்டும் அப்படின்னு அங்கே போய் பேசுகிற வீடியோலாம் இருக்குது. இங்கே வந்து அங்கே இருக்கிற தமிழர்கள் ஜனநாயக பாதைக்கு திரும்பணும்னு யார் பேசுவா?
இந்திய அரசு பேசணும், இல்லை இலங்கை அரசாங்கம் பேசணும், சிங்கள அரசாங்கம் பேசணும்.
அங்கே யார் பேசுவா? இங்கே உள்ள மக்கள் ஜனநாயக பாதைக்கு திரும்பணும் அப்படின்னு யார் பேசுவா?
இலங்கை அரசாங்கம், சிங்கள அரசாங்கம், ராஜபக்சே.
ராஜபக்சே அப்படி சொல்லுங்க. ஏன் இலங்கைன்னா அது ஏதோ ஒன்று மாதிரி காட்டுறீங்க. ராஜபக்சே பேசுவார். அப்போ இந்த குரல் யாரோட குரல்? யாரோட குரல்?
ராஜபக்சேயோட பிரதிபலிப்பா இவர் பேசுறாருன்னு சொல்ல வரீங்களா?
ராஜபக்சேவோட குரல் அது, அவரோட வாய் அது. நீங்க நான் ராஜபக்சே குரல்னு சொல்லிட்டேன், அப்புறம் அவர் சொல்லி என்ன பேசுறது?
அவர் சொல்லி தான் திருமாவளவன் பேசுறாரு.
அவரோட குரல் தான் அது, அவரோட முகம் தான் அந்த முகம். இப்போ நீங்கள் இப்போ அந்த இறப்புக்கு இப்போ தள்ளாத வயதில் இருக்கிறாள் நெடுமாறன், வைகோ, கொளத்தூர்மணி, இல்லை வேல்முருகன், இல்லை சீமான், அப்புறம் நம்ம கோவை ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்குமா போகிறதுக்கு? திருமாவளவன் போனது அஃபிஷியல் டூரா அன்அஃபிஷியல் டூரா?
அஃபிஷியல்
டூர் இல்லை, சாரி, ட்ரிப்பா?
ட்ரிப்பு, அஃபிஷியல் ட்ரிப்.
அதை நம்ம டூராக கூட எடுத்துக்கலாம்னு வச்சுங்க. ட்ரிப்பா? அஃபிஷியல் ட்ரிப் தானே.
Official.
அப்போது நீங்கள் கால் முளைச்ச நெருப்பு அப்படின்னு ஒரு குறுந்தகடு விசிகாவால் வெளியிடப்பட்டது. இந்திய இராணுவத்தையும் இலங்கை இராணுவத்தின் கண்களிலும் மண்ணை தூவி விட்டு திருமாவளவன் அங்கே போய் நின்னாரு. கைது செய்ய முடியாமல் கையை பிசைந்து ரெண்டு நாட்டு உளவு நிறுவனங்களும் நின்னுது. அப்போது அன்ஆத்தரைஸ்டு என்ட்ரி ஏற்கனவே உனக்கு இருக்குது, அப்படிதானே?
அப்போது அப்பேற்பட்ட நபர் எப்படி அந்த நாட்டின் அதிபரால் அழைக்கப்படுகிறார்? அப்புறம் இறப்புக்கு எப்படி போறாரு?
இதுல தான் சந்தேகம் இருக்குங்கிறீங்களே, இது வேணும்னே திட்டமிட்டு நடத்தப்பட்டது.
இல்லை, இது சந்தேகம் இல்லையா? இப்போ நம்ம நாடு ஒருத்தனை தேடுது, அன்ஆத்தரைஸ்டாக ஒரு ஒரு இப்படி சொல்லுவோமே, உங்களுக்கு புரியுற மாதிரி, இந்த ISS அது இதுன்றானுல்ல, அதுலேருந்து ஒருத்தர் வந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு நமக்கு வந்து ஒரு தகவல் இந்திய அரசில் கிடைக்குதுன்னு வச்சுங்க. அவங்க வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதே நபரை இந்திய அரசு கூடுமா? அஃபிஷியலாக எப்படி வரவேற்கும்? அப்போது இது எல்லாமே திட்டமிட்டு நடைபெற்ற நாடகம். அப்போது நீங்கள் ரெண்டு பேர் கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு போனதும் பொய்ன்றதாகுதா? அப்படி மண்ணட்டு தூவிட்டு போயிருந்தா அஃபிஷியல் welcome உனக்கு கிடைச்சிருக்காது, நீ அக்யூஸ்டாக தாங்க நின்று இருந்திருப்ப. அப்புறம் போய் பார்த்துட்டு நான் வந்து டிஆர் பாலுக்கு தாண்டி நின்று இருந்தேன். வந்து இவர் யார் தெரியல, பயங்கரமான ஆள், இவர் இங்கிருந்து தான் மேலே போயிருப்பாருன்னு டிஆர் பாலுவை தள்ளி கொண்டு என்னை எட்டி கை கொடுத்தா நான் சபைநாயகன் கருதி கையை கொடுத்துட்டு சிரிச்சுட்டு வந்துட்டேன். டிஆர் பாலு நிற்கிறாரு, எல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க கை கொடுக்க. இவர் ரெண்டாவதோ மூணாவதோ நிற்கிறாரு. ரெண்டு பேர் கொடுக்கறதுக்கு குறைஞ்சது 2-3 நிமிஷம் ஆகும். 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடியே கையை தூக்கின்னு நிற்கிறார். இதில் எங்கே அந்த ஆள் எட்டி கையை கொடுத்தான்? நீ சொன்ன, ஆனால் காணொலி வந்து அவரோட முகத்திலே கிழிச்சுது. அப்போ அந்த சதியில் நீயும் உடந்த தானே. அப்போது ஆரம்பத்தில் தமிழ் தேசியம் பேசின, அதுலேயும் நீ நிற்கலை. அப்புறம் சாதி அரசியல் பேசின, ஈழத்தமிழர் அரசியல் பேசின, அப்புறம் சனாதனன்னு பேசினேன், திராவிடன்னு பேசினேன். இன்னைக்கு எல்லா முகமூடிகளும் உனக்கு கிழிஞ்சு போச்சு. நீ எதை பேசினாலும் யாரும் நம்பலை.
ஒவ்வொன்றா தாவிக்கிட்டே வராரா? இல்லை நீங்க தான் அப்படி சொல்றீங்களா? நீங்க ஒரு ப்ரொபகண்டா பண்றீங்க. நான் வந்து அதாவது airport moorthy வந்து பறையர்களோட தலைவராக வளரணும் அப்படிங்கிறதுக்காக விசிகாவை குற்றம் சொல்றதே ஒரு வேலையா வச்சு செயல்படுறாங்க.
இல்லை, நான் சொல்கிற கூட்டத்துக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்க. இல்லை இல்லை, அண்ணன் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் தேசிய அரசியல் பேசி என்னென்ன விஷயங்களில் இதை வந்து நிறுவியிருக்காரு தமிழகத்தில் சொல்லுங்க. சாதி அரசியல் பேசி உங்கள் சாதிக்காக என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காருங்க. என்னங்க உங்கள் ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் கேஸ் வாங்கியிருந்தாங்க.
சார், சென்னை மேயரே வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வர்றதுக்கு ரொம்ப குரல் கொடுத்தவங்க விசிகா தான் சொல்லி வெளியில சொல்லிக்கிறாங்க.
அப்படியா? அப்போ அது சட்டப்படியான நடவடிக்கை இல்லையா?
இல்லை தேர்தல் ஆணையத்து மூலியமா இவங்க ப்ரெஷர் கொடுத்து திமுக ப்ரெஷர் கொடுத்து தான் சென்னை மேயரா வந்து ஒரு பட்டியல் சமூகம்.
ஆமாம் ஆமாம், நான் கேள்விப்பட்டேன், உண்மைதான். அமெரிக்காவில் கூட யாரோ ஒரு இந்தியர் தானே ஏதோ ஒரு பொறுப்புக்கு வந்தாங்கல்ல, இவங்க தான் ப்ரெஷர் கொடுத்தாங்களாமே.
இல்லை எல்லாமே நீங்க நக்கலாவே சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து இதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான் சொல்லி விசிகாவே சொல்றாங்களே.
இல்லை, நீங்கள் அப்போ நீங்கள் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா நாங்கள் ஆமாம் ஆமான்னு சொல்லணும். சொன்னால் அண்ணா நல்லவர் சொல்லுங்க. இப்போ மேயர் வந்து திமுகவிலேருந்து ஆகுனாங்கல்ல, இப்போ அதிமுக வந்து சப்போஸ் அந்த சென்னை மாநகராட்சி தேர்தல் ஜெயிச்சிருந்தா அவங்க யாரை ஆக்கியிருப்பாங்க?
அவங்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் ஆக்கியிருப்பாங்க.
அங்கே அதுவும் அந்த பிரச்சனை இவர் தான் கொடுத்தாரா?
இல்ல, அந்த தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு நெருக்கடி கொடுத்து அதை ஒரு ரிசர்வ்டா மாத்துனாங்களா சார்? சென்னை மாநகராட்சியை ரிசர்வ்டா மாத்துனாங்க.
அது இவர் தானா? தேர்தலில் எங்கே இருக்கான்? இந்த கோயம்பேடு பக்கத்தில் இருக்குது, அதான் எங்கே இருக்கான் அது?
இல்ல, இவங்க மாநில அரசு தான் சார் ரெக்கமெண்ட் பண்ணணும், இந்த இதை வந்து ரிசர்வ்டா மாத்துங்க அப்படின்னு சொல்லி.
சரி, அப்படி மாற்றினவங்க ஏன் இவங்களேருந்து ஒருத்தர் மேயர் ஆக்குன்னு சொல்ல வேண்டியது தானே? எதுக்கு பக்கத்து இலைக்கு பாயாசம் கேட்டேன், நீ வாங்கி ஊற்றிக்க வேண்டியது தானே?
திமுக பதில் விசிகால வந்து மேயர் ஆயிருக்கலாம் சொல்றீங்க.
ஆயிருக்கலாம்ல. இல்லை, அந்த டேமை அவங்க அந்த தடவை மாற்றினாங்க, இந்த தடவை மாற்றலை அவங்க. இது வந்து ஒரு ஒரு சமூகம் எஸ்சிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் இந்த மாநகராட்சி எஸ்சி அறிவிக்கப்படுது. சரி, சென்னை மாநகராட்சி எஸ்சி அறிவிக்கப்படுதுல்ல, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் 2-3 மாநகராட்சி எஸ்சி அறிவிக்கப்படுது, அதுவும் இவங்க பண்ணத்தானா? எவன் புள்ள பார்த்தாலும் நீ பேரை வச்சிருவ அப்படியே. அதால் இதெல்லாம் பொய். வேற எதுனா சொல்லுங்க. தமிழகத்துக்காக சரி, எஸ்சிக்காக மேயர் வாங்கி கொடுத்தா அது பொய்யாகி போச்சு. தமிழகத்துக்காக
ஒரு போராட்டம் வந்து வெற்றி அடையணும்னு அவசியம் இல்லை சார். ஆனா நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காங்கல்ல விசிகா தமிழினத்துக்காக.
என்னன்னு ஒன்று சொல்லுங்களேன். போராட்டங்கிறது ஒரு டோக்கன் போராட்டம் தான். அதாவது இந்த அரசு ஊழியர்கள்லாம் வேலை செஞ்சு இருப்பானுங்க. இந்த லஞ்ச் பிரேக் இருக்குல்ல, 1 to 2, ஒரு 1லேருந்து ஒரு 1.5 மணி வரைக்கும் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் கீழே வந்து அரசு அரசு நிர்வாகமே அதை அமுல்படுத்தி திமுல்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் கற்றுட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு திருப்பி வேலைக்கு போயிடுவாங்க.
இல்லை, இப்போ திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நடக்கிற இந்த ஒரு சின்ன சலசலப்பு அப்படிங்கிறது ஆதவ அர்ஜுனாவோட ஒரு பிளான் தானா? அவர் தான் இதை சொல்லி இதில் வந்து சீட்டு வாங்கலாம் உள்ளாட்சி தேர்தலில், இல்லைன்னா அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் வந்துச்சுன்னா அதிகமாக சீட்டு வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போவே ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்களா? இல்லை நாங்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் விடுறதுக்காக இந்த இதெல்லாம் பண்ணி வைக்கிறாங்களா?
அதாவது வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. பெரிய கட்சிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னவர் எஜமான ஏற்று கேட்ட முடியுமா? இன்றைக்கு இது உண்மையான நிலவரம். இன்றைக்கு விசிகாவை திமுக அபகரித்து கொண்டது, விசிகாவை திமுக முழுங்கிடுச்சு, தொண்டை வரைக்கும் முழுங்கிடுச்சு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கை, கால், வயிறு, இடுப்பு எல்லாத்தையும் திமுக தன்வயப்படுத்தி கொண்டது. விடுதலை சிறுத்தைகள் என்ற ஒரு கட்சி ஸ்ட்ரக்சரில் திருமாவளவன் என்கிற தலை மட்டும்தான் இப்போ இருக்குது.
மீதி எல்லாத்தையும் திமுக ஒழுங்கி.
திமுக விழுங்கிடுச்சு. இதுதான் உண்மை.
ஒருவேளை திமுக வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துட்டுன்னா நீங்கள் இதெல்லாம் பேச முடியுமா? கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கொடுத்தா நான் வரவேற்கிறோம், எல்லாம் வெளியே தெரிஞ்சு போச்சு, ஐயோ அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு விட்டுட்டாங்கன்னு சொல்கிறோம். இப்போ இன்றைக்கு கூட இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை சார், சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தையை காப்பாற்றியது நாங்கள் தான் சொல்கிறேன். இந்த விஷயத்தை பொது வெளியில் பேசலைன்னா இந்நேரம் விடுதலை சிறுத்தை உடஞ்சிருக்கும். ஐயோ இவங்க சொன்னது உண்மையாகி போச்சே, சொன்ன மாதிரியே நடந்து போச்சே அப்படின்னு பழி வந்துடக்கூடாதுன்னு தான் இன்னமும் அந்த நடவடிக்கையில் திமுக கொஞ்சம் தாமதப்படுத்தி வைத்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு இத்தனை ஆளுமையெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க பெரும்பான்மையானவர்கள் இவங்க திமுக ஆதரவாளராக மாறிட்டாங்க. இவர் திமுக மீது செய்கிற சும்மா எதாச்சியாக பேசுவார்ல, அதையெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு அங்கே போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த பிளவு என்பது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நடக்க வேண்டிய பிளவு. இந்த பிளவு செய்ய போகிறாங்கன்னு அவருக்கும் தெரிஞ்சு போய் தான் திருமா சரண்டர் ஆனார். இப்போ
ஓ, விசிகா கட்சியை உடைக்கிறதுக்கு திமுக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
என்னமோ திமுக செய்யாத வேலையை நான் செஞ்சுட்ட மாதிரி சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 கட்சிகளுக்கு ஃபவுண்டர் யார்? யார் சார்?
திமுக தானே.
அப்புறம் என்ன, ஏன் என்ன
அவங்களுக்கு இவங்க தான் ஃபண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஃபண்டு இல்லை, ஃபவுண்டர், கட்சிகளை உருவாக்கிய தலைவர் யார்? நீங்கள் திகாவிலேருந்து திருவாரூர் தங்கராஜ்லேருந்து எடுங்க, பெஸ்ட் ராமசாமி வரைக்கும் வாங்க. இந்த கட்சிகளை உடைச்சது யார்? பாமக உடைச்சது யார்? காங்கிரஸை உடைச்சது யார்? ஏடிஎம்கே உடைச்சது யார்? தமாக எப்படி வந்தது? குமரி ஆனந்தன் கட்சி ஆரம்பிச்சது எப்படி? இப்படி பல ஹிஸ்டரிகளை சொல்லலாம். முஸ்லீம் லீக்கை சிதற சிதற சிதறி ஆக்குனது யார்? யார் சார் சொல்லுங்க? ஜெயலலிதான்னு சொல்லுங்க.
கருணாநிதி.
கருணாநிதி தான். அதுக்குள்ள தலையை விட்டுட்டோம்னா அங்கே தான் இருக்கணும். நீ வந்தீங்கன்னா வெறும் தலை மட்டும் தான் வரும், பாடி அங்கேயே இருக்கும். அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்போது எங்கள் உட்கட்சியில் இவர்கள் தலையிடுகிறார்கள் என்ற வருத்தம் இவருக்கு இருக்குது. நான் சொன்னால் கேட்க மாட்டான், எல்லாரும் திமுக ஆதரவாளராக மாறிட்டான், சரி திமுகவுக்கு ஒரு ஜெர்க் கொடுக்கணும் அப்படின்னு thirumavalavan நினைத்து ஆரம்பித்தது தான் இந்த மாநாடு. அவர் எண்ணம் அது வேறு விதமாக போய் நின்றுச்சு. நம்ம ஒரு பக்கம் வண்டி எடுத்தால் அது ஒரு பக்கம் போகுதுன்ற மாதிரி. ஏற்கனவே வந்து இந்த குடி, மது, போதை இது எல்லாமே வந்து நம்ம வீடு வரைக்கும் வந்துடுச்சு. அதால் வெகு மக்கள் இதில் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. இது பற்ற வச்சோன்னே பற்றிக்கிச்சு.
இல்லை, thirumavalavanே சொல்றாரு, நான் மதுவுக்கு எதிராக பேசினா மது ஆலைகள் நடத்துறவங்க என் மேலே கோச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி thirumavalavan அந்த பேச்சுக்கு அப்புறம் ஒரு பேட்டியில சொல்றாரு.
அது எப்போ சொன்னார்? பேச்சு இல்லை சார், அண்ணா அறிவாலயத்தில் போய் உள்ளே போய் வந்துட்டு வெளியே வந்து தான் சொன்னார். மது ஆலை நடத்துபவர்கள் ரொம்ப பலம் வாய்ந்தவர்கள்.
அண்ணா அறிவாலயத்துக்குள்ள யார் வந்து மது ஆலைகள் நடத்துறதா நீங்க சொல்றீங்க நினைக்கிறீங்க?
தெரியல, அது அவர்கிட்ட தான் கேட்கணும். நாமெல்லாம் நினச்சோம் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களை அவர் பார்க்க போயிருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சோம்.
ஸ்டாலின் அவர்கள்,
சாரி, ஸ்டாலின் அவர்கள் பார்க்க போயிருக்காருன்னு நினச்சோம். ஆனால் வெளியே வந்து அவர் என்ன சொல்றாரு, மது ஆலை அதிபர்கள்லாம் ரொம்ப பயங்கரமானவங்க அப்படின்னு சொன்னார்.
டிஆர் பாலுவை சொல்றாரு.
என்ன உள்ள என்ன பூதம் இருந்தது, சிங்கம் இருந்தது, கரடி இருந்ததுன்னு அவர் தான் சொல்லணும். நான் போலியே, நீ தான் சொல்கிற. ஏம்பா யார் தான்பா அப்படி இருந்தது? ஏன்னா கடந்த வாரத்தில் முத்துசாமி அவர்கள் ஒன்று சொன்னார், மதுவிலக்கு கொள்கையை அமுல்படுத்தணுன்றதுல ஸ்டாலின் அவர்களும் உறுதியாக இருக்கிறார். அப்போது தமிழ்நாட்டில் பிராந்தி விற்கக்கூடாது, சாராயம் விற்கக்கூடாதுன்றதுல ஸ்டாலின் உறுதியாக இருக்கார். யாரை போல? அண்ணாவை போல, கலைஞரை போல ஸ்டாலின் அவர்களும் இருக்கார்.
75 வருஷம் ஓடிடுச்சு.
இருக்காரா? அப்போ தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இங்கே மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். யார் வந்து அதற்கு தடையா மதுவை விற்கிறார்கள் சொல்லுங்க?
திமுக கட்சியில இருக்கிறவங்க தான் ஆலைகள் நடத்துறாங்க.
திமுக நான் அதுக்குள்ளெல்லாம் நான் போகல சார். அவன் திமுக நடத்துறானா, மதிமுக நடத்துறாங்களா, தேமுதிக காரங்க நடத்துகிறாங்கன்னா அதுக்குள்ளேயே போகல. ஒரு முதல்வர் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றது அவருடைய கொள்கை. அப்படி இருக்கிற நாட்டில் மதுவை விற்பது யார்? அப்போ முதல்வருக்கு மேலே இருக்கிற சக்தி எது? முதல்வரை தாண்டி செயல்படுகிற சக்தி எது சொல்லுங்க? இதுக்கு மாநாடே தேவையில்லையே. மது ஒழிப்புன்னு ஆரம்பித்து டார்கெட் குறைப்புன்னு ஆகிப்போச்சே. இப்போ தீபாவளி வந்தால் கறியை பூசிடுவாங்களே. இப்படி பேசினே இருக்கிறீங்க. போன வாரத்தில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, வந்து சேல்ஸ் கம்மியான அந்த சூப்பர்வைசர்களை மாற்றுவது, டிஸ்மிஸ் பண்ணுவது, சஸ்பெண்ட் பண்ணுவது, இந்த மாதிரி நடவடிக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி தொடருது. சங்கங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுது. மதுவிலக்கு கோரிக்கை இங்கே பேசிக்கொண்டு இருக்கும்போது மந்தவெளியில் போலீஸ் பாதுகாப்போடு கடை திறக்கப்படுது. கம்யூனிஸ்டுகள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் அடி குட்டுக்கட்டாக தூக்கி போடுறாங்களே, எப்படி இது? முதல்வர் கடையை மூடணும்னு நினைக்கிறார், மந்தவெளியில் கடையை திறந்தது யார் சொல்லட்டும்?
இல்ல, இதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜி இருக்காரு, அவங்க தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு.
நான் யாருமே சொல்லலை சார். ஏன்னா நான் பேசலை. நான் பேசியிருந்தா, நான் பார்த்து பயந்துருந்தா, ஐயோ சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அவனும் பயங்கரமான ஆள் சார், யாருங்கன்னு கேட்டால் பட்டு பண்ணு பேரை சொல்லுவேன். பார்த்தவர் thirumavalavan தானே, அவரை பேச சொல்லுங்கள், அவர் சொல்லட்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலினை விட கொடூரமானவர்கள் பின்னாடி இருக்காங்க. இல்லை இப்படி கூட சொல்லலாம், தமிழக முதல்வரை பணிய வைத்தவர்கள் இவங்க தான் சொல்லட்டும். இந்த மாநாடு இது அரசியலுக்காக thirumavalavan பயன்படுத்தப்பட்டது. இது மிரட்டலான்னு பார்த்தாரு, அவங்க காட்டின காட்சியில் இவர் மிரண்டு போயிட்டார்.
மதுரையில் அவர் முத முத வச்ச விசிகாவோட கொடியை அகற்றுனதும் இதோட ஒரு இந்த பகையோட ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு பார்க்கலாம்.
இல்லை, அது அவங்க சாதாரணமாக எடுத்துக்கினாங்க. ஏன்னா 163 கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டிருக்காம ஆல் ஓவர் தமிழ்நாடு.
மதுரைக்குள்ள மட்டும், ஆல் ஓவர் தமிழ்
புதுசாக ஒரு அடி விழுந்தால் தானே சார் பளிச்சுன்னு தெரியும்.
ஏற்கனவே விழுந்துட்டு
ஏற்கனவே விட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் முதல் தடவை ஜெயிலுக்கு போனால் தானே போலீஸ் அடின்றது பயமாக இருக்கும். அப்புறம் வந்து போய் போய் வந்தோம்னா நார்மல் ஆகிடும்ல. அந்த மாதிரி அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அவங்களுக்கு.
விசிகா தலைவர் thirumavalavan என்ன சொல்றாரு, விசிகாவை எதிர்க்கிறதுக்காகவும் சில பேர் வந்து பறையர் அப்படிங்கிற அமைப்பு பேரை வச்சுக்கிட்டு வராங்க இந்த அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு, ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதெல்லாம் வந்து உங்களை தான் சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? நீங்க தான் வந்து விசிகாவை அடி அடின்னு அடிக்கிறீங்க, அப்போ உங்களை தான் நேரடியாகவே சொல்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது எங்கள் அண்ணன் நல்லவர் தான், அவர் சாதாரணமாக சொல்லலை.
என்னதான் இருந்தாலும் அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
கடந்த ஆண்டுக்கு சார் நம்ம வீட்டில் ஒருத்தன் கேட்டு போயிட்டா நம்ம தானே சார் கேட்கணும். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கேட்டால் நமக்கு அசிங்கம் இல்லை? ஆ, வீட்டில் அடங்காது ஊரில் அடங்குன்னுவாங்க. முதல்ல வீட்டில் அடக்கி பார்க்கணும்ல. கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு மேலே அளவுக்கு அஞ்சலி செலுத்த போனேன். அப்போது என்னை விடக்கூடாதுன்னு எல்லாருக்கும் சரக்கு இருக்கலாம் ஊற்றி, சரக்கு போராளிகள் இருக்கிறாங்கள, இவங்க தான் கேஸ் கேஸாக சரக்கு ஊற்றி வாட்டர் டேங்க் மேலே ஏற வச்சுட்டாங்க. மூர்த்தி உள்ளே விட்டா போலீஸு, நாங்கள் கீழே குதிச்சிருவோம்.
அப்படின்னு என்னை மறித்து, அப்புறம் போலீஸ் போகாதீங்க பிரச்சனை ஆகுது, எல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் டேக்கு மேலே ஏறி நிற்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு முன்னாடி திருமாவளவன் பேசிச்சாங்க. எவனாவது இங்கே அஞ்சலி செலுத்த சேரிக்குள்ளே வந்தான்னா பறையர்ன்ற பேரில் அந்த நாய்களை செருப்பால் அடிங்க. சரி, எங்கள் அண்ணன் தானே அடிக்க போகிறான், அப்புறம் அடிச்சா நாங்கள் திருப்பி அடிக்க போகிறோம், இதில் என்ன இருக்குது?
அண்ணன் தம்பி சண்டை, பங்காளி சண்டை,
எங்கள் குடும்பத்துக்குள்ளே சண்டை தானே, பங்காளி கூட இல்லை, அண்ணன் தம்பி தான், சொந்த உடன்பிறப்புகள் தானே. தமிழ்ச்சாதி மாதிரி பங்காளி இல்லை, சொந்த உடன்பிறப்பு தானே. அது எங்களுக்குள்ள அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம். அப்போது
சங்பரிவார் கைக்கூலிகள், அதுக்கப்புறம் சனாதன கைக்கூலிகள்னு சொல்லி சொல்றாரு, அதுல விமர்சனம் பண்றாரு.
ஏன் வேற எதுனா சொல்ல வேண்டியது தானே?
அதான் நேரடியாவே சனாதன கைக்கூலிகள்னு சொல்லிட்டாரு சார். தமிழ் தேசியன்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் இல்லை, சாதியை காட்டி கொடுத்தவர்கள், கூட்டி கொடுத்தவர்கள், எங்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த தன்மை இருக்குது, அந்த தகுதி எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, இவங்க எப்படி கூட்டி கொடுக்கலாம் காட்டி கொடுக்கலாம்னு சொல்ல வராரா? அன்னைக்கே ஒரு செருப்பு பறந்துன்னு வச்சுங்க, இந்த வார்த்தையை அவர் பேசியிருப்பாரா? இப்போ வன்னியர் சமூகத்தில் பல கட்சிகள் இருக்குது.
செருப்பு பறக்கும்னா செருப்பு பறக்கும்னு சொன்ன மாதிரி.
ஒரு ஆமாம், கீழே இருந்த பறையன் தானே கை தட்டினா, என் அண்ணன் தம்பி தானே கை தட்டினா. அந்த அளவுக்கு இவனை முட்டாளைக்கு வச்சிருக்காரு இவர். இல்லைன்னா கைத்தட்ட முடியுமா? இப்போ வன்னியர் சங்க கூட்டத்தில் போய் வன்னியர்னு பேரை சொல்லி யாராவது வந்தா செருப்பு கொண்டாடிங்க அப்படின்னு எந்த வன்னியர் கட்சியாவது பேசுமா? எந்த செட்டியார் கட்சி? சார், திமுக பேரில் ஒருத்தன் வந்தால் செருப்பை கட்டி அடிங்கன்னு அதிமுக பேசாது. அதிமுக பேரால் திராவிட கட்சின்னு வந்தால் செருப்பு கட்டி அடிங்கன்னு திமுக கூட பேசாது. எவ்வளோ பெரிய வார்த்தை இது. அப்போ நீலாம் நாங்களாம் உனக்கு என்ன சொன்னாலும் இவனுங்க வந்து இவனுங்க நம்ம மெஸ்பிரசம் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற நினப்பு அதெல்லாம் இன்னைக்கு வெளுத்துருச்சு இல்லை. அந்த பேச்சுக்கு அப்புறம் பல பேர் என்ன சொன்னான், கண்டமேனிக்கு திட்டினான்ல, கண்டமேனிக்கு பேசுனாங்கல்ல, நீ என்ன சார், நீ இந்த சமூகத்துக்கு
ஆனா அதோட பேச்சிலிருந்து அவரே பின்வாங்கினாரு. நான் அப்படிலாம் சொல்லல, உண்மையான அம்பேத்கர் வரிகளை நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
இப்போ இதை பேசுனீங்களே, அதே கூட்டத்தில் தான் சொன்னார், நான் முண்டியா முடமா ஒரு பெண்ணை வந்து என்னால் சரியாக இது பண்ண முடியாதா, அது பண்ண முடியாதா, நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறேன்னு போய் ஜனங்கிட்ட கேட்குறாரு. என்னென்ன என்னை மாப்பிள்ளை பாருங்கன்றாரா, என்ன சொல்ல வர்றாரு? அப்போ அவருக்கு மண்டை திரும்பி போச்சு சார். எல்லா அஸ்திரங்களும் இழந்து நிற்கிறாரு. இந்த கும்பல் இருக்குல்ல, கட்சி தலைவர்கள், தன் கட்சியில் உள்ள கட்சி தலைவரும் வேற பக்கம் போயிட்டான். இந்த கும்பல் ஆனால் போகலை அவங்க பின்னாடி. இந்த கும்பல் திருமாவளவனை தான் நம்புது. இதையும் நம்ம விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்ற சிந்தனையில் ஒரு சித்தம் கலங்கி என்னென்னவோ பேசுகிறார். அதைத்தான் நான் அப்படி பார்க்குறேன். அண்ணனுக்கு சித்தம் கலங்கி இருக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு யோசித்தாருன்னா முடிவுக்கு வரும். எங்களை போன்றவர்களுக்கு தான் திருமாவளவனுக்கு பாதுகாப்பு. அப்படி இல்லைன்னு வச்சுங்க, நீ ஒத்த தனி மரம்.
இப்போ கடைசியா என்ன சொல்ல வரீங்க? திமுகவுக்கும் விசிகாவுக்கும் நடந்த அந்த முரசல்கள் அதை வந்து ஒரு நாடகம்னு சொல்ல வரைக்கும்.
விழுங்க பார்த்த திமுகவுக்கு ஒரு சின்ன பட்டாசு வைக்க பார்த்தாரு, திமுக பெரிய வேட்டா வச்சிச்சு. உடனே இதுக்கு மேலேயும் இந்த நாடகத்தை வந்து நம்ம நடத்தினோம்னா கதை முடிஞ்சிடும்னு சரண்டர் ஆயிட்டார். அப்போது எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறதும் முடிஞ்சு போச்சு. முதல்ல இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றதே எனக்கு வந்து திமுகவுக்கு நீங்கள் உழைச்சிங்க, நாங்கள் உழைச்சோம், அதாவது நாங்கன்னா இந்த மக்கள் உழைச்சாங்க, நீங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, எங்கள் பங்களிப்பை கொடுன்னு கேட்குறீங்க. விசிகாவுக்கு பறைகள் உழைச்சாங்க, விசிகா ஒரு இத்தனை எம்எல்ஏக்கள் இத்தனை எம்பிக்கள் டிமாண்ட் பண்ணுற கண்டிஷனுக்கு விசிகாவை பறையர்கள் உயர்த்தி இருக்கிறோம். விசிகாவில் பறையின் பங்கு என்ன? விசிகாவின் ஆட்சி அதிகாரம் வாங்குறதுல பறையரோட பங்கு என்னன்னு ஒரு கேள்வியை வந்து இந்த பறையர் சமூகம் வச்சுதுன்னு வச்சுங்க, எந்த சேரிக்குள்ளும் thirumavalavan போக முடியாது. ஏன்னா இருக்கிற 5-6 பேரில் thirumavalavan விட்டுருங்க, 5 பேரில் ஒரே ஒருத்தர் தான் பறையர், மிச்சம்லாம் எஸ்சி பட்டியலில் இருக்கலாம். பட்டியலில் இருக்கிறவன் பாடுபட்ட கட்சி இல்லை இது, பறையர்கள் பாடுபட்ட கட்சி. நீ
5 எம்எல்ஏல ஒருத்தர் மட்டும்தான் பறையர், மீதி எல்லாம் வந்து பட்டியல் சமூகம், ஆனா வந்து வேற ஜாதி அப்படிங்கிறீங்க.
4 எம்எல்ஏ ஒரு எம்பி, மொத்தம் 5 பேர். 5 பேரில் ஒருத்தர் மட்டும்தான் பறையர், மிச்செல்லாம் வேறு கம்யூனிட்டி, வேறு பிரிவு.
நீங்களே சொல்லுங்க, என்னென்ன என்னென்ன சமூகம்
அது எஸ்சி பட்டியலில் தான் இருக்கிறான்னு வச்சுங்க. அந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிற நபரின் உழைப்பில் இந்த கட்சி வளரல, என்னோட உழைப்பில் வந்திருக்கு. இன்னைக்கு நீ சொல்றல்ல, நான் ஓட்டு வாங்கி கொடுத்துருக்கேன் திமுகவுக்கு, என் பங்கு எங்க, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு எங்கன்னு கேட்டல்ல. அப்போ இந்த கட்சியை இந்த டிமாண்டிங் கெப்பாசிட்டிக்கு கொண்டு போய் நிறுத்தியது பறையர் சமூகம்.
கொண்டு வந்தது?
எங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தில் உன்னோட நீ வாங்கின ஆட்சி அதிகாரத்தில் எங்களோட பங்கு என்ன அப்படின்னு என்னைக்கு இவன் கேட்குறானோ அன்னைக்கு என்னைக்கு இந்த சமூகம் உணருதோ அதில் தான் சொல்றாரு, ஏய் பறையனா நீ உணராத. நோக்கம் தெரியுதா? எதுக்கு பறையனா நீ உணராத? நீ பறையனா உணர்ந்துட்டீன்னா என்னையா நம்ம எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கோம், நம்மளால ஒருத்தங்க நம்ம சித்தப்பனா மாமா எவனோ எம்எல்ஏ எம்பியா இல்லை, என்ன அநியாயம் இது அப்படின்னு இவன் சிந்தை தெளிந்து விடுவான் என்பதுக்காகத்தான் இவர் வந்து இவ்வளோ சுற்றி சுற்றி வரார். பார்ப்போம், எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும்ல. ஒரு சிலர்கள் வந்துங்க வரலாற்றில் புரட்சியாளர்கள் என்று சமூகத்தால் போற்றப்படுகிறார்கள். அப்படியே காலம் கலந்து அவர்கள் வேற மாதிரி சொல்லி அவர்கள் அந்த சமூகத்திலிருந்து அந்த சிலைகள் அகற்றப்பட்ட வரலாறுலாம் நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி காலம் எல்லாத்தையும் தீர்மானிக்கும்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.